பெருமாள் அங்கே இருந்ததுக்கு நிறைய காரணங்கள் அங்கே இருந்தாருங்க. அது வந்து நடுவில் நின்று போயிடுது. ஆனால் அதை திருப்பி கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது அந்த திருவரங்கத்துக்கும் ஒரு திருப்பதிக்கும் ஒரு நல்ல ஒரு ரிலேஷன் வந்து இங்கே வரவா அங்கே போக முடியலன்னா கூட ஒரு நல்ல சௌக்கியத்தை உண்டு பண்ணுங்கிறதான் எப்பவுமே சொல்லுவாங்கல்ல, அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழம்பா. அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஒரு தொடர்பு இருக்கணும். அந்த தொடர்பை உண்டு பண்ணி கொடுக்கிற நாள் தான் இந்த கைசிக ஏகாதசி அன்னைக்கு திருவேங்கடமுடையான் வஸ்திரம் சாத்துறதுங்கிறது விசேஷமா கொண்டாடுறோம்.
ஓம் நமோ நாராயணாய. திருப்பதி கோவிலிலிருந்து srirangam அரங்கநாதர் மற்றும் தாயாருக்கு வஸ்திர மரியாதை இன்று வழங்கப்பட்டது. கிபி 1320 முதல் 1370 வரையிலான ஆண்டுகளில் முஸ்லிம் படையெடுப்பின் போது srirangam அரங்கநாத சுவாமி கோவில் சூறையாடப்பட்ட நிலையில் நம் பெருமாள் திருப்பதி திருமலையில் சுமார் 50 ஆண்டு காலம் எழுந்தருளியிருந்தார். இதனை நினைவு கூறும் வகையில் 108 வைணவ ஸ்தலங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் srirangam அரங்கநாத சுவாமி கோவிலுக்கு ஆந்திர மாநிலம் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஆண்டுதோறும் கைசிக ஏகாதசி அன்று srirangam நம் பெருமாளுக்கு வஸ்திர மரியாதை செய்யும் வைபவம் நடத்தப்பட்டு வருவது வழக்கம். அதன்படி கைசிக ஏகாதசியை முன்னிட்டு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து srirangam அரங்கநாத சுவாமிக்கும் உற்சவர் நம் பெருமாளுக்கும் பட்டு வஸ்திரங்கள் மற்றும் அரங்கநாயகி தாயாருக்கு பட்டு புடவைகள், மாலை மற்றும் மங்கள பொருட்கள் கொண்டு வந்திருந்தனர். முன்னதாக நம் பெருமாளுக்கான வஸ்திரங்கள் கோவில் யானைகள் மீது வைத்து கோவில் வளாகத்திலிருந்து புறப்பட்டு உள் பிரகாரங்களில் மேளதாளங்கள் முழங்க வலம் வந்து மீண்டும் கோவிலை அடைந்தனர். திருப்பதியிலிருந்து நம் பெருமாளுக்கு 365 நாட்களுக்கான வஸ்திர மரியாதை வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
ஏகாதசி விரதங்கிறது ரொம்ப முக்கியம். அதுலேயும் இந்த கைசிக ஏகாதசியும் வைகுண்ட ஏகாதசி, வரப்போற வைகுண்ட ஏகாதசியும் ரொம்ப விசேஷமா கொண்டாடப்படுது. ஃபாஸ்டிங் சொல்லுவோம். நம்ம ஹெல்த் வைஸு மென்டல் வைஸு எல்லாத்துக்குமே ஒரு விசேஷமானது இந்த கௌசி ஏகாதசி. அதுல இந்த கோவில்ல இன்னைக்கு திருப்பதியிலிருந்து அந்த திருவேங்கடமுடையான் சாட்டி கலைந்த வஸ்திரங்களை கொண்டு வந்து பெரிய பெருமாளுக்கும் நம்பெருமாளுக்கும் ராமானுஜர் தாயாருக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இதை சாத்தி சேவிக்கும் போது அந்த திருவேங்கடமுடையானுக்கு போய் சேவிக்க முடியாத கூட இன்னைக்கு இந்த சேவிச்சோம்னா அந்த திருவேங்கடமுடையானுடைய பலனும் கிடைக்கும், திருவரங்கநாதன் பலனும் கிடைக்கும். அதனால இந்த திவ்ய தேசத்து ஏற்றம் எல்லாரும் சௌக்கியமாக்கணுங்கிறதுக்காக தான் ரெண்டு திவ்ய தேச சம்பந்தத்தோட இன்னைக்கு பெருமாள் கொண்டாடுறார்.
நன்றி.